ஃபஸ்ட்டு நிறைய பேர் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, தங்கம் வேஸ்ட்டு, தங்கம் யூஸ்லெஸ்ஸு, தங்கம் வேண்டான்னு சொன்னாங்க. திரும்பி இன்னொரு வாட்டி உங்களுக்கு ஏறணுங்கிறதுக்காக சொல்கிறேன், தங்கம் நகை இல்லைங்க. சும்மா சிங்கத்தை ஓட்டிட்டு make in India, stand in India, sleep in Indiana export போகாது. நம்ம போன 10 வருஷத்தில் சிஸ்டமேட்டிக்காக சின்ன கம்பெனியில் ஒழிச்சிருக்கோம். வணக்கங்க. இன்றைக்கி என்னடான்னா 13,900ல் கோல்டை பார்த்தேன். நீங்கள் பார்க்குறதுக்குள்ளே அது 14ம் போயிருக்கலாம். 13,900 22 carat gold. Tax அம்மையார் வரி ஒரு 3% போட்டுக்கோங்க. அதை பார்த்தீங்கன்னா 14,200 தாண்டிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் 10% மேக்கிங் சார்ஜை போட்டால் கூட 16க்கு கம்மியாக தங்கம் கிடையாது. இதில் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் முன்னாடியே வாங்கிட்டீங்களா வாங்கலையாங்கிறது என்னோடய பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு நிறைய பேர் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, தங்கம் வேஸ்ட்டு, தங்கம் யூஸ்லெஸ்ஸு, தங்கம் வேண்டான்னு சொன்னாங்க. திரும்பி இன்னொரு வாட்டி உங்களுக்கு ஏறணுங்கிறதுக்காக சொல்கிறேன், தங்கம் நகை இல்லைங்க, தங்கம் ஒரிஜினல் கேஷ். தங்கம் தான் ரியல் வேல்யூ ஆஃப் பணம் என்ன அப்படிங்கிறத சொல்லும். நேற்று நான் பார்க்க ஒரு ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர் வந்தார். அவர் நான் 1989ல் வேலைக்கு சேர்ந்தார். 4000 ரூபா சம்பளம்னார். 12 கிராம் கோல்டு கிடச்சிருக்குன்னார். இன்றைக்கி 50,000 ரூபாய்க்கு வேலைக்கு சேர்ந்தால் கூட அந்த 12 கிராம் கோல்டில் எவனும் வாங்க முடியாது. 12 கிராம் கோல்டில் ஐஐடி படித்தவனுக்கு கூட அந்த சம்பளம் கிடைக்காது. அப்போனா உங்கள் வேல்யூ ஆஃப் மணி எவ்வளோ குறைஞ்சி போயிருக்குன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வரணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இது வெறும் இந்தியாவில் மட்டும் வேல்யூ குறையலை, உலகம் ஃபுல்லாக வேல்யூ குறைஞ்சிருக்கு, இந்தியாவில் ஜாஸ்தி குறைஞ்சிருக்கு. ரூபாவை ஃப்ரீ ஃபாலில் விட கொண்டு போகிற மாதிரி நம்ம எக்கனாமிக் பாலிசிஸ் இருந்திருக்கு. போன 10 வருஷமாகவே இந்த பாலிசிஸ் இப்படி தான் இருந்திருக்கு. சும்மா சிங்கத்தை ஓட்டிட்டு make in India, stand in India, sleep in Indiana export போகாது. இந்தியாவில் எக்ஸ்போர்ட் ஏறி இருந்ததுன்னு வைங்க, தங்கம் விலை இவ்வளோ எகிரி இருக்காது. இந்த வருஷம் சைனா வந்து எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் $1.2 trillion. எவ்வளோ? $1.2 trillion. ஒரு ட்ரில்லியனுங்கிறது லட்ச கோடி. அவ்வளோ தூரம் சைனா டேரிஃபோட போட்டப்புறம் $1.2 trillion. இன்றைக்கி அமெரிக்காவுக்கும் யூரோப்புக்கும் சண்டை, கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டைனா சைனாக்காரனுக்கு கொண்டாட்டம். 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க என்னென்னமோ தப்பு பண்ணியிருக்கலாம், நாங்கள் திருடங்களாக இருந்திருக்கலாம். 10 வருஷத்தில் நீங்கள் தலையெழுத்தே மாற்றிருக்கலாம். இந்தியாவில் எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிகள் வந்து ஸ்மால் அண்ட் மீடியம் செக்டர் தான்.
நீங்கள் திருப்பூர், ஈரோடு, வாணியம்பாடி, வேலூர், ராணிப்பேட்டை எங்கே போனாலும் பெரிய கம்பெனிகள் எக்ஸ்போர்ட் பண்ணாது. அவன் ரெண்ட் சீக்கிங் அப்படின்னா பெருசாக வெளிநாட்டிலேருந்து ஊரை கொண்டு வந்து உங்கள் தலையில் பொருள் கட்டுறது தான் அவங்க வேலை. இதில் டாட்டாஸ் மட்டும்தான் வேறு டிஃப்ரெண்ட்டு, மற்றவங்க எல்லாரும் இதே தான். காட்ரேஜு சாம்சங் எல்ஜியோட கம்பீட் பண்ண பார்த்து 3வது இடத்துல இருக்காங்க. மற்ற எல்லாமே வெளிநாட்டு டெக்னாலஜியை வாங்கி காப்பி அடிக்கிறது தான் பெரிய கார்ப்பரேட்டு. இல்லாட்டா கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் வாங்க வேண்டியது, பிஸ்னஸ் செய்ய வேண்டியது. இதுதான் ரியாலிட்டி. கச்சா எண்ணெயை வெளிநாட்டிலேருந்து ரஷ்யாவில் சீப்பாக வாங்கிட்டு ரிஃபைன் பண்ணி அதை நம்ம ஊருக்கு கொடுக்காம அதை வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறது தான் ஏவனோட பெரிய பிஸ்னஸ். அவ்வளோ கோடியில் இருக்கிறவர் டெலிகாம் கியர் மேனுஃபேக்சரிங் இந்தியாவில் கொண்டு வந்திருந்தாருன்னா ஓகே. எங்கே சீப்பாக டெலிகாம் கியர் வாங்க முடியும், அதை வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணி இந்தியன்ஸுக்கு எப்படி வாடகை கூட முடியுங்கிறது தான் ஜியோ டெலிகாம் பிஸ்னஸ். ஏன்னா எல்லாமே இம்போர்ட்டட் மெட்டீரியல். இதை தான் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். பெருசாக நாங்கள் ஆப்பிள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோங்கிறது என்னென்னா, சைனாலேருந்து எல்லா பொருளையும் வாங்கிட்டு இம்போர்ட் பண்ணிவிட்டு அதை இங்கே அசம்பிள் பண்ணிவிட்டு டாட்டாக்காரன் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அது மேனுஃபேக்சரிங் இல்லை, அது அசம்பிளி. அட்லீஸ்ட் நம்ம அசம்பிளாவது பண்ணுறோம். அதனால் நம்ம போன 10 வருஷத்தில் சிஸ்டமேட்டிக்காக பெரும் கம்பெனிகளை ஒழிச்சிருக்கோம், சின்ன கம்பெனிகளை ஒழிச்சிருக்கோம். எப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு எலக்ட்ரிசிட்டி சப்ளை பண்ணணுன்னு வைங்க, உங்களுக்கு சீப்பாக பவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கம்பெனிகளுக்கு கமர்ஷியல் ரேட்டில் கொடுப்பாங்க. சைனாவில் எல்லாருக்கும் ஒரே பவர் ரேட்டு, எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு கம்மி பவர் ரேட். நம்ம ஊரில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவன் 3 மடங்குல எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லை பவர். ரெண்டாவது லேண்டு. எந்தாவது ஒரு காரணம் சொல்லி லேண்டை எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு கொடுத்து, ஏன்னா அது பிளாக் மணி டிரான்சாக்ஷனோட மெயினே வந்து ரியல் எஸ்டேட்டில் தான் இருக்குது. எந்த ஊரில் ஒன்றுமே கட்ட போகிறாங்களோ அங்கே ஒரு கிரவுண்ட் ஒன்றுமே கட்ட போகாத விஷயத்தில் கோடிக்கணக்கில் சொல்லுவாங்க லேண்டு. லேண்டும் அவனுக்கு காஸ்ட்லி, எலக்ட்ரிசிட்டியும் காஸ்ட்லி, மிஷினரியும் அவன் இம்போர்ட் பண்ணணும். டாலர் இவ்வளோ உயர்ச்சா அவன் மிஷினரி இம்போர்ட் பண்ணணும். அவனுக்கு கடன் கொடுக்கணுன்னா அவன் வேறு ஏதாவது சொத்து வைக்கணும். சொத்து இல்லைன்னா அவனுக்கு கடன் கிடையாது. பெரிய ஆளுங்களுக்கு 10 நிமிஷத்தில் லோன். நீங்கள் போய் ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்கில் நான் ஒரு 100 மிஷின் போட்டு தையல் பனியன் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறீங்கன்னா என்ன செக்யூரிட்டி கொடுக்குறீங்கன்னு தான் முதல் கேள்வி வரும். இதை தவிர டை அடித்தா பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு. பெரிய முதலாளிங்களுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல்லாம் கிடையாது. அவங்க ஒரு 16 பேர் டுமில் டுமில்னு சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் தான் கடையை மூடுவீங்க.
ஆனால் ஒரு சாதாரண சின்ன லெவலில் பண்ணுறவனுக்கு லெவலில் எல்லா பொல்யூஷன் கண்ட்ரோலும் காசை எப்படி பிடுங்கணும்னு ஒரு ஸ்கீமே இருக்குது. கடைசியாக லேபர் 50 பேர் 100 பேர் அவன் வெளிநாட்டில் நார்த் இந்தியாவிலேன்னு கொட்டி வச்சிட்டான்னா பிஎஃப், இஎஸ்ஐ, லேபர் கமிஷனர்னு வரிசையாக எல்லாருக்கும் வாய்க்கரிசி போடணும். இது எதுவுமே சைனாவில் கிடையாது. கவர்மெண்ட்டு அங்கே வந்து அவனை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இன்சென்டிவைஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் பருப்பு வெள்ளைன்னு வரல வருது, பாம் ஆயில் வெள்ளைன்னு வருது, எல்லாமே ஆயில், பெட்ரோல், டீசல் எல்லாம் வெளியே வருது. 10 வருஷத்தில் 4 இடத்துல கிணத்தை தோண்டி எக்ஸ்ட்ரா பெட்ரோல் எடுத்தாங்கன்னா கிடையாது. குஜராத்தில் அப்படிலாம் கண்டுபிடிச்சிட்டோம், ஒருத்தர் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது இவ்வளோ கண்டுபிடிச்சோம் அவ்வளோ கண்டுபிடிச்சோம், எண்ணெயாக கட்டிச்சு அப்படி இப்படின்னாங்க. இப்போ அங்கே எண்ணெயும் காணும் ஒன்றும் காணும், ஓஎன்ஜிசியோட மர்ஜ் பண்ணி அப்படியே குழியை புதைச்சிட்டாங்க. அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்டால் தேசத்துரோகி ஆகிடும். இதெல்லாம் நான் ஏன் தங்கத்தோட வேல்யூவில் என்னென்னா, நீங்கள் இம்போர்ட் பண்ணுறது ஜாஸ்தியாக இருக்குது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது கம்மியாக இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸு சாஃப்ட்வேரை வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ சாஃப்ட்வேர்லாம் பண்ணுறதுக்கு மேலே அந்த டிஃப்ரென்ஸ் போயிடுச்சு. அதனால் இங்கே இருக்கிற டேலண்டட் ஆளுங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம். அவங்க ஏதாவது திரும்பி பணம் அனுப்பிச்சாங்கன்னா தான் நல்லது. அவன் என்ன பார்க்குறான், ரூபா விழுதுன்னொன்னே பணத்தை வெளிநாட்டிலே வச்சுருக்கிறான். வெரி ஃபியூ தான் பணத்தை திரும்பி இங்கே அனுப்புகிறாங்க. இது ஒரு விஷியஸ் சைக்கிள். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு பணக்கார வீட்டில் 2017ல் அவங்க அப்பா இறந்துட்டார். அவருக்கு வந்து ஒரு அரை கிலோ தங்கம் கிடச்சிது, 500 கிராம். அந்த காலத்தில் 50 பவுனுங்கிறது ரொம்ப காமனாக இருந்தது. 60 பவுன் 70 பவுன் போட்டதெல்லாம் ரொம்ப காமன். 500 கிராம் இருந்திருந்ததுன்னா அவங்க அப்பா வாங்கின போது 1000 ரூபா விலை. வெறும் லாக்கரில் 1000 ரூபா 2800 ரூபா ஆச்சு. ஒரு லாக்கர்லேருந்து இன்னொரு லாக்கருக்கு மாறிச்சு. இன்றைக்கி அதே லாக்கரில் தான் இருக்குது. 2800 ரூபாங்கிறது 15,000 ரூபா ஆயிடுச்சு. அவனுக்கு 12,000 ரூபா ஒரு கிராமில் ப்ராஃபிட்டு. 500 × 12,000 எவ்வளோ நீங்களே பார்த்துக்கோங்க. 60 லட்ச ரூபா லாட்ரி. அரை கிலோ இருந்தால், ஒரு கிலோ இருந்தால் 1,20,00,000 ரூபா லாட்ரி. அவன் என்ன பண்ணான், பேங்க்கோட லாக்கர் வாடகையை கட்டினான் கரெக்டாக. 1,20,00,000 ரூபாய்க்கு இந்தியாவில் இன்றைக்கி எவ்வளோ பேருக்கு இருக்கும்? இதெல்லாம் நீங்கள் தெளிவாக யோசிக்கணும். இது பேசிக்காக என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் சரியான ஆளை ஊக்குவிக்காததுனால, இங்கேருந்து வெளிநாட்டுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணாததுனால ரூபாயின் மதிப்பு 20 ரூபா குறைஞ்சிருச்சு. 20 ரூபா 30 56லேருந்து 92 ரூபா வரைக்கும் வந்துருச்சு. 91 ரூபா அஃபீஷியல் ரேட்டு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 3% மார்க்கப் போட்டு 93 ரூபாய்க்கு கம்மியாக கிடைக்காது. இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைக்காவது நம்ம ப்ரையாரிட்டிஸை கரெக்டாக மாற்றலைன்னா ஸ்ரீலங்காவில் நீங்கள் 45,000 ரூபா 46,000 ரூபா ஒரு கிராம் தங்கம். இன்னொரு 20 வருஷத்தில் நம்மளும் அங்கே போய் சேருவோங்கிறது தெளிவாக தெரியுது.
எவ்வளோ சீக்கிரம் முழிச்சுக்கிட்டு நம்ம எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, எப்படி வந்து கார்ப்பரேட்டுகளுக்கே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்காம சின்ன கம்பெனிக்கு கொடுக்கறது, எப்படி எக்ஸ்போர்ட் ப்ரமோட் பண்ணுறது, எப்படி டாலரில் நம்ம சம்பாதிக்கிறது, அந்த டாலரை எப்படி கொண்டு வர்றதுன்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு கவர்மெண்ட்டில் எக்கனாமிக் அட்வைசராக இருக்கிறவன் உங்கள் தங்கம் வீட்டில் இருக்கிறது $7 ட்ரில்லியன், அதை எப்படி RBIக்கு மாற்றுறதுன்னு ஐடியா கொடுத்துருந்தான்னு வைங்க, பணம் உங்களது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். பணக்காரன் பணக்காரனாகவே இருப்பான், ஏழை இன்னும் ஏழையாகிட்டே இருப்பான். உண்மையை புரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.